எனக்கு சேலரி இன்க்ரிமெண்ட் அண்ட் ப்ரொமோஷன் கொடுத்துருக்காங்க. இந்த மாசத்துல இருந்து என்னோட சம்பளம் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய். இந்தா. ஏய், எதுக்கு இப்படி பண்ற?
எனக்கு டிவோர்ஸ் கொடுத்துருங்க. இந்த காசெல்லாம் எனக்கு வேண்டாம்.
என்னடி சம்பந்தமே இல்லாம லூசு மாதிரி பேசுற? அப்படி நான் என்னடி தப்பு பண்ணேன்? குடிச்சிட்டு வந்தனா இல்ல கூத்தி ஏதாவது வச்சிருந்தனா? இல்ல இல்ல,
கார்த்திக், கொஞ்சம் ஒழுங்கா மரியாதையா பேசு. அப்படி என்ன தப்பு பண்ணனா? உனக்கு என் மேல கொஞ்சம் கூட பாசமே இல்லை, எந்த இன்ட்ரெஸ்டும் இல்லை. இப்படி ஜட மாதிரி நீ என் கூட இருக்க, நான் எப்படி உன் கூட சந்தோஷமா வாழ்றது? சண்டே ஹாலிடேஸ்னா கூட ஆஃபீஸ் ஆஃபீஸ் ஆஃபீஸ்னு ஆஃபீஸே கட்டிட்டு அழுகுற. இப்படி ஆஃபீஸ் தான் முக்கியம்னா என்ன எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்ட? குழந்தை எதுக்கு பெத்துக்க சொன்ன? ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்னா ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழணும். அப்படியா இருக்கீங்க? இல்ல இல்ல, அதான் டிவோர்ஸ் கேக்குறேன்.
நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரு குழந்தை இருக்குடி. இந்த நேரத்துல நம்ம டிவோர்ஸ் பண்ணோம்னா அவளோட வாழ்க்கை என்ன ஆகும்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியாடி நீ?
ஓஹோ, உனக்கு குழந்தை மேல அக்கறை இருக்கா? நீ கடைசியா அவ கூட எப்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணேன்னு சொல்றியா? சரி அதை விடு. கடைசியா நீ ஏன் கூட எப்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணேன்னு தெரியுமா?
என்ன என்னடி பண்ண சொல்ற? ஆபீஸ்ல ஒர்க் அதிகமா கொடுக்குறானுங்கடி. அப்பதானே அதிக சம்பளம், ப்ரொமோஷன் அடுத்தடுத்து நிறைய வரும். அப்பதானே நீ எதிர்பார்த்த மாதிரி உங்க அம்மா வீட்டுல இருந்ததை விட நீ நல்லா சந்தோஷமா இருக்க முடியும்.
ஏய் இரு இரு, நான் எப்போ அப்படி உன்கிட்ட பேசினேன்? கார்த்திக் இங்க பாரேன், என் ஃபேமிலி குரூப்ல என் தங்கச்சி ஹஸ்பண்ட் புதுசா கார் வாங்கியிருக்காருன்னு போட்டோ போட்டிருக்காங்க.
ஓ.
ம், நீயும் அவரை மாதிரி மாசம் அறுபதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கியிருந்தேன்னா நம்ம வீட்லயும் இந்நேரத்துக்கு கார் இருந்திருக்கும்ல. ஆஃபீஸ் கிளம்பிட்டியா கார்த்திக்?
ஆ, நான் அஞ்சு நிமிஷத்துல போயிடுவேன்.
சரி, இன்னைக்கு ஈவினிங் எங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கார்ல போகலாம், பைக் வேணாம். நீ உன் ஃப்ரெண்டு கிட்ட கேளு, அப்படி இல்லைன்னா கார் புக் பண்ணியே போகலாம்.
ஏய், நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு வாழ கத்துக்கோடி.
நீ வாங்குற அஞ்சு பத்து சம்பளத்தை வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. ஒழுங்கா நான் சொல்றதை கேளு. அப்படி இல்லைன்னா போய் நல்ல சம்பளம் வர வேலையா போய் சேரு. அப்பதான் குடும்பம் நடத்த முடியும்.
நீ நாலு பேருக்கு முன்னாடி சந்தோஷமா இருக்கணும் தாண்டி நான் ஒரு நாள் கூட லீவ் போடாம எக்ஸ்ட்ரா வேலை பார்த்து சம்பாரிச்சிட்டு இருக்கேன். அப்பதானே நீ எதிர்பார்த்த மாதிரி காரு பங்களாலாம் வாங்க முடியும். இங்க பாரு, நான் சின்ன வயசுல இருந்தே அம்மா இல்லாம வளர்ந்த பையன். நமக்கு பிறந்த குழந்தைய நான் அம்மா மாதிரி பாக்குறேன்னு உனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது அந்த குழந்தை கூட கூட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணலன்னா அதுக்கு காரணமே நீதாண்டி.
சாரி கார்த்திக், இவ்வளோ நாள் எல்லா தப்பையும் நான் பண்ணிட்டு நீ தான் எல்லா தப்பையும் பண்ணேன்னு நினச்சிட்டு இருந்தேன். நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு எல்லாமே புரியுது. இதுக்கு மேலே நீ அப்படி இரு இப்படி இருன்னுலாம் நான் கேட்கவே மாட்டேன்.